ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் மடியில் கன்றினை போல் கண்ணன் தூங்குகின்றான் தாளிலோ அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகிறான் ஆராரோ ஓய்வெடுத்து தூங்குகிறானா பாடி மாளிகையில் தாய் மடியில் போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாளிலோ பின்னலிட்ட கோம்பியரின் கண்ணத்திலே கண்ணமைத்து மன்னவன் போல் லீலை செய்தான் தாளேலோ அந்த மந்திரத்தில் அவனுறங்க மயக்கத்திலே இவனுறங்க மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ மண்டலமே உறங்குதம்மா ஆறாரோ ஆயர் பாடி மாளிகையன் தாய்மடியில் போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாளிலோ நாகபடம் மீது அவன் நர்த்தனங்கள் ஆடிய பின் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாளேலோ அவன் மோக மோகநிலை கூட ஒரு யோக நிலை போலிருக்கும் யாரவனை விட்டார் ஆராரோ யாரவனை தூங்கவிட்டார் ஆறாரோ ஆயர்பாடி மாளிகை தாய்மடியில் கஞ்சினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாளேலோ கண்ணன் அவன் தூங்கிவிட்டால் காசினிலே தூங்கிவிடும் அன்னையரே துயிலெழுப்ப வாரீரோ அவன் பொன்னழகை பார்ப்பதற்கும் மோகமுத்தம் பெறுவதற்கும் கண்ணியரே கோபியரே வாரீரோ கன்னியரே கோபியரே வாரீரோ பாடி மாளிகையில் தாய்மடியில் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாளேலோ கண்ணன் தூங்குகின்றான் தாளேலோ